வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இறங்கியது பணமழை அப்படிங்கும்போது வேகமாக இறங்கிய டெண்டர் மேளா. அது என்னங்க டெண்டர் மேளா அப்படின்னா, 5 வருடங்களாக பணிகள் நிறையா முடிக்காமல் இருக்கும்ல, டெண்டர் நிறையா விடாமல் இருப்பாங்கல்ல, கடைசி நேரத்தில் டெண்டர் விட்டு கல்லா கட்டுறதுக்கு பேர் தான், பசையை கைகளை வாங்குறதுக்கு பேர் தான் டெண்டர் மேளா. ஜெட் வேகத்தில் நடக்கும் விகித விவகாரங்கள், யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ பசை அப்படிங்கிறத இன்றைக்கி ஜூவியில் ரிப்போர்ட் ஆகிருக்கு. அதாவது ஆட்சி முடிய 6 மாதம் இருக்குது, அரசாங்கத்துக்கு மாபெரும் கெட்ட பெயர். இவ்வளவு தெரிஞ்சும் டெண்டரை வேக வேகமாக விட்டு பல பேர் சம்பாதிக்கிறாங்க. அப்படிங்கும்போது சாமானிய மக்களுடைய நிலை என்ன? இது முதல்வருக்கு தெரியுமா, இல்லை உதயநிதி அவர்களுக்கு தெரியுமா? கேட்டால் திராவிடம் நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம், அடுத்து வந்து என்னது 200 இப்போ வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு, இதெல்லாம் நல்லா டைலாக்லாம் நல்லா தான் சொல்கிறீங்க. வீடியோ போடுவதற்கே முதல்வருக்கு நேரம் இல்லையே, இதை கவனிக்க எங்கே நேரம் இருக்கும்னு மக்கள் புலம்பிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுக்கு இந்த துறையில் இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் உண்மையிலேயே தெரியுமா? இப்போ என்ன பயம்னா, உண்மையிலேயே இதில் வரக்கூடிய பசையை மேலே கொடுக்குறாங்களா இல்லை இவங்களே அமைக்கிறாங்களா? ஒன்றுமே புரியல. அதான் சொல்கிறேன், ஒன்றுமே புரியல உலகத்துலங்கிற மாதிரி எல்லாமே மாயாஜாலமாக இருக்கிறது. இன்றைக்கி ஜூவி இந்த மாதிரி எழுதுது, அப்படி எழுதுனா கூட கொஞ்சம் கூட திருத்திக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, முதல்வர் இதெல்லாம் படிக்கிறதே இல்லை. ஏன்னா முதல்வர் என்ன படிக்க வேண்டும், என்ன பார்க்க வேண்டும், சாரி படிக்க வேண்டும் இல்லை பார்க்க வேண்டும், என்ன பார்க்க வேண்டும்ங்கிறத இருக்கக்கூடிய ஒரு 4-5 அதிகாரிகள் தான் முடிவு செய்வார்கள். இந்த அதிகாரிகள் இன்னொரு அதிகாரியை எப்படி காட்டி கொடுப்பார்கள்? இது ஒரு பெரிய நெட்வொர்க் மாதிரி. அது எப்படி நெட்வொர்க் அப்படிங்கிறத இன்னைக்கு ஜூவி எழுதியிருக்குது, அதை பார்க்க போகிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கின்றன. அதற்குள் முக்கியமான டெண்டர்களை எல்லாம் முடித்துவிட வேண்டும் என்று தீவிரம் காட்டி வருகிறார்களாம் அமைச்சர்கள். அதாவது இவ்வளோ ரீடெல்லாம் வரும் தெரிஞ்சும் பண்ணுறாங்க. அந்த வகையில் ஊரக உள்ளாட்சி, நகராட்சி, உங்களுக்கு தெரியும் யார் டிபார்ட்மெண்ட்டுன்னு, வீட்டு வசதி வாரியம், உணவு பாதுகாப்புத்துறை போன்ற முக்கியமான துறைகளில் டெண்டர் மேளாவை அன்அஃபீஷியலாக அறிவித்திருக்கிறார்களாம். ஒரு டெண்டர் அறிவிக்கணும்னா இந்த அளவுக்கு நடைமுறை இருக்குது, இத்தனை கோடிக்கு மேலே போனால் பேப்பரில் விளம்பரம் கொடுக்கணும், இவ்வளோ நாள் டைம் கொடுக்கணும், என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இது எல்லாத்தையும் விட்டுட்டு இவர்களே அன்அஃபீஷியலாக பண்ணுறாங்க. இதுதான் முட்டு சந்தில் கொண்டு போகக்கூடிய நிலைமை. அடுத்து வேற ஆட்சி மாறிச்சுன்னா இவங்களை சிக்க வைக்கணும்னா ரொம்பலாம் யோசிக்க வேணாம், ஈஸியாக மாட்டுவாங்க. அதுக்கப்புறம் புழலா தீகாரா நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போன்ற துறைகளில் டெண்டரை அன்அஃபீஷியலாக அறிவித்திருக்கிறார்கள். அதாவது ஒரு டெண்டரில் பேச வேண்டிய விகித விவரங்களை பேசி இறுதி செய்வதற்கு குறைந்தது 3 மாதம் ஆகும். இப்போ ஒரு டெண்டரை போடுறாங்கன்னா 4 பேரை கூப்பிட்டு பேசணும், அங்கேருந்து வரும் ஃபோனு, இங்கேருந்து வரும் ஃபோனு, அப்படி வரும் ஃபோனு, இப்படி வரும் ஃபோனு. ஏன்னா அமைச்சருக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தர் வருவார், கோட்டையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேண்டிப்பட்டவங்க வருவாங்க, மாப்பிள்ளைக்கு வேண்டிப்பட்டவர் வருவார், வாரிசுக்கு வேண்டிப்பட்டவர் வருவார், கிச்சன் கேபினெட் வரும், இப்படி பல சம்பவம் வரும். இதில் வந்து யார் நம்ம பசையை நல்லா கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அந்த டெண்டர் கொடுக்கணும். தனக்கு என்ன வருமானங்கிறதையும் பார்த்துருவாங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ அந்த விகித இதெல்லாம் 3 மாதம் ஆயிரும். இல்லை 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 உடனே, அதாவது யார் முதலில் வந்து இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை. அதையும் தாண்டி டெண்டரில் முதல்ல எப்படின்னா ஒரு டெண்டர் எடுக்கணும். டெண்டர் எடுத்த உடனே டெண்டர் உங்களுக்கு ஆர்டர் வந்த பிறகு வரத்துக்கு முன்னாடி ஒரு தொகை கொடுப்பீங்க, வந்ததுக்கப்புறம் ஒரு பசை கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் முடியும் போது இன்னொரு வாங்கிக்குவாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை, முன்னாடியே மொத்தத்தையும் கொடுத்துடணும். நீங்கள் கேட்கலாம், மொத்தத்தையும் வாங்கிக்கிட்டு இவங்க இப்போ தேர்தலை தோற்று போயிட்டா? இல்லை இல்லை டெண்டர் கொடுத்துட்றோம், அப்புறம் நீதிமன்றம் தான் 3 இவங்க. அதனால் இப்போ நிறைய பேர் தயக்கம் காட்டுறாங்களா அப்படின்னா இல்லையா. ஏன்னா அடுத்து திமுக ஆட்சி தான் வருங்கிறனால 2-3 பேர் போயிருக்காங்க. அதாவது ஒரு டெண்டரில் பேச வேண்டிய விகித விவரங்களை 3 மாதங்கள் ஆகிவிடும். ஆனால் இந்த அளவுக்கு நேரமில்லை என்பதால் நிறுவனங்கள் சொல்லும் விகிதங்களுக்கே ஓகே சொல்லி டெண்டர்களை இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நவம்பர் மாதத்தில் மட்டும் ஒவ்வொரு துறையிலும் சுமார் 20 பெரிய டெண்டர்கள் இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ எப்படின்னா சொல்லுவாங்கல்ல, சார் அவர் வந்து ரொம்ப முடியாமல் இருக்கார், வீட்டில் கல்யாணம் வச்சிருக்காரு, இல்லை வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கு காசு வேணுங்கிறாரு, அர்ஜென்ட்டில் இருக்காரு, அதனால இடத்த கம்மி ரேட்டுக்கு விற்கிறாரு அப்படின்னு இடம் வாங்குவாங்க, கம்மி ரேட்டுக்கு விற்கிறார். அந்த மாதிரி இன்னைக்கு அரசாங்கம் அப்படிங்கிறது இப்போ முதல்ல வந்து போன வருஷம் முந்தின வருஷம்லாம் வந்தீங்கன்னா டெண்டருக்கு வந்து 100 ரூபான்னு வச்சுக்கோங்க. இந்த தடவை வந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ரேட் சொல்கிறீங்க? இல்லைங்க அவ்வளோலாம் கொடுக்க முடியாது, 75. சரி பரவாயில்ல, 75 ஓகே. அப்போ என்னென்னா 25 ரூபா அவங்களுக்கு லாபம், யார் டெண்டர் எடுக்கிறவங்களுக்கு. இப்போ என்ன சிக்கலாகுதுன்னா முடிஞ்ச வரைக்கும் சுரண்டு, முடிஞ்ச வரைக்கும் சுரண்டு சொல்லுவாங்கல்ல, இன்னும் படி இன்னும் படிங்கிறாங்கல்ல, இன்னும் சுரண்டு இன்னும் சுரண்டு, எந்த அளவுக்கு சுரண்ட முடியுமோ சுரண்டு. நீங்கள் கேட்கலாம், இந்த செம்மண் விவகாரத்தில் நம்ம பொன்முடியை பற்றி நீதிமன்றம் கேட்டாங்களே, என்னங்க அது? அதாவது சுரண்டலாம், ஒரு அளவுக்கு சுரண்டலாம், ஒரு அளவுக்கு மீறி சுரண்டி இருக்கீங்களே. அதாவது ஒரு லேயரை போய் 10வது லேயர் வரைக்கும் இனிமேல் எடுக்க முடியாத அளவுக்கு சுரண்டிட்டீங்க அப்படின்னா கேட்டால் அவர் சொல்கிறாரு, அவர் ஒரு முக்கியமான பொறுப்பாளர், துணை பொதுச் செயலாளர் வேறு, அவர் பேசுகிற பேச்சுக்கு. சரி, இந்த டெண்டர் விஷயத்தை என்ன என்ன நடக்க போகுது? இப்போ என்ன சிக்கல்னா, வரக்கூடிய தேர்தலில் வந்து குறைஞ்சது 70 தொகுதியில் 100 கோடி இறக்கணும் அப்படிங்கிறது, பசை இறக்க வேண்டும் அப்படிங்கிறது மேலெடுத்து உத்தரவு. ஏன்னா 70 தொகுதி பிரச்சனையில் இருக்குது. 70 தொகுதி அப்படிங்கிறது மேலேருந்து பணம் கொடுக்க மாட்டாங்க, ஒன்லி இன்கமிங் தான். எப்பயுமே குடும்பத்துக்கு இன்கமிங் மட்டும்தான், அவுட் கோயிங் நோ. கலைஞர் காலத்தெல்லாம் அப்படி இல்லை, அவுட் கோயிங் கொஞ்சம் இருந்தது. அதாவது ஒரு வர்றது பசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன் அமைச்சருக்கு, அவங்க எடுத்துக்கலாம். கட்சிக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கொடுத்தா போதும், கட்சிக்குன்னா அவங்களுக்கு தான் கொடுத்தா போதும். இப்போ இது நம்ம வந்து ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம், மாநாடு அப்படின்னா அமைச்சரே செலவு பண்ணிக்குவாங்க. தேர்தல் நேரத்தில் அமைச்சர்களும் கொஞ்சம் செலவு பண்ணுவாங்க, முடிஞ்சால் கட்சியும் கொஞ்சம் கொடுக்கும், கொஞ்சம் தான் கொடுக்கும். இது அப்போ. இப்போல்லாம் அப்படி இல்லை, அங்கே பசை வாங்கினீங்கன்னா இங்கே கொஞ்சம் கொடுத்துடணும். ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் நீங்களே நடத்திக்கணும். எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து டெல்லிக்கு நாங்கள் பீகாருக்கெல்லாம் பணம் கொடுக்கணும்னாலும் நீங்கள் தான் கொடுக்கணும். சார் இப்போ எதுக்கு சார் செலவு பண்ணுவோம்னா எதுக்குமே செலவு பண்ண மாட்டாங்க, எல்லாம் நீங்கள் தான் பண்ணணும். இதான் இப்போ புது ரூல்ஸ்.
அப்போ வரக்கூடிய நாட்களில் டெண்டருக்கான மவுஸ் அப்படிங்கிறது கூடிக்கிட்டே வருதே. இருக்கக்கூடிய யாரும் கண்ட்ரோலே இல்லை, முதலமைச்சர் மேலே ஒரு பயம் இல்லை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கூட இருக்கக்கூடிய துணை முதல்வருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. அப்போ என்ன, அடிக்கிற வரைக்கும் லாபம், தெரியாமல் பலது அடிப்போம். இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டு யார் முதல்வர்கிட்ட சொல்லணும்? ஒரு நாளைக்கு முதல்வரை பார்க்கக்கூடிய 3 தடவை பார்க்கக்கூடிய துறை வந்து உளவுத்துறை, அவங்க ரிப்போர்ட் கொடுக்கணும். முதல் உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்குமானா அது எப்படி ரிப்போர்ட் கொடுப்பாங்க? ஏன் அவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஓ அப்படியா, இது எப்படி அண்டர்ஸ்டாண்டிங்? அப்போ அமைச்சர்கள் ஒரு பெரிய கட்டிங்கை அவங்களுக்கு கொடுப்பாங்க. எப்படி, அதாவது என்னன்னா இன்னைக்கு வந்து எப்படி சொல்றது அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, நம்ம வந்து அலிபாபாவும்பாங்கல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டம் அப்படிங்கிறது பல பல விஷயங்களை இவர்களவே கைக்குள்ளே வச்சுக்கிட்டு யாருக்கும் சொல்லாமல் பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்து ஜூவியில் வந்த மாதிரி தகவல் வருது. இப்போ ஏற்கனவே கடந்த காலங்களில் வந்து இந்த மாதிரி டெண்டருக்கு வந்து பசெல்லாம் கொடுப்பாங்களான்னா கொடுப்பாங்க, எல்லா ஆட்சிலையும் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ 100 ரூபா வாங்கினா ஒரு 10 ரூபா, 100 ரூபா வாங்கினா 50 ரூபா வாங்குறது எப்படி இருக்குது? 50 ரூபா வாங்கினா என்னங்க தொழில் பண்ணுவார் அவர்? அப்புறம் அங்கே ரோடு கீழே குண்டு குழியுமா தான் இருக்கும். அதில் அவசர அவசரமாக நீங்கள் டெண்டர் விட்டு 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 அடிக்கிச்சின்னா இதெல்லாம் என்ன எங்கே, அதாவது கொஞ்சம் கூட பயமே இல்லாமல். அப்போ என்னென்னா ஆட்சி முடிய போகுது, எந்த அளவுக்கு நம்ம கல்லா கட்டணுமோ கல்லா கட்டிடுவோம். அடுத்த ஆட்சி வருதோ இல்லையோ தெரியல. 10 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஆட்சி வந்திருக்குது. இதுக்கப்புறம் போச்சுன்னா மறுபடி வருவதற்கான வாய்ப்பு இல்லைன்னு இவங்களே முடிவு பண்ணிட்டாங்களா, இல்லை அடுத்த ஆட்சி நம்ம தான் நம்ம ஒரு தீட்டு தீட்டு தீட்டிடுவோம்னு நினைக்கிறாங்களா? ஒன்றும் நமக்கு புரியல. பாதிக்கப்படுவது மக்கள் தான். இதையெல்லாம் பார்த்து விட்டு மக்கள் வந்து மறுபடியும் உங்களுக்கு வந்து ஓட்டு போடணுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அதாவது தமிழ்நாடு கஜானா காலி, தமிழ்நாடு கஜானா காலி, மிகப்பெரிய ஒரு நிதி நெருக்கடியில் இருக்கிறது. ஆனால் இருக்கக்கூடியவர்களெல்லாம் நிதியில் வந்து எங்க என்ன பண்றதுன்னு தெரியல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாங்கல்ல, இங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் பலர் வந்து தங்களுடைய பணத்தை வந்து தம்பி மூலமாக முதலீடுகள் பண்ணியிருக்காங்க சினிமால. அவங்களுக்கு ஒரு பயம், உள்ளகையில் தம்பி போயிட்டா பணத்தை என்ன பண்றது? இன்னும் சில உயர் அதிகாரிகள் தங்கமாக வாங்கி முதலீடுகளை பண்ணியிருக்கிறார்கள். அப்ப என்னன்னா பெரும் அளவுக்கு காசு இருக்குது இன்னைக்கு இருக்கக்கூடியவங்ககிட்ட, என்ன பண்றதுன்னு தெரியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கு வாட்சியே கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் கேட்டால் நாங்கள் தான் ஏழைகளின் பங்காளர்கள், திராவிட இயக்க சிந்தனையே எங்களால் தான் உருவாச்சு அப்படின்னு தந்தை பெரியாரையும் அறிஞர் அண்ணா போட்டோவையும் வச்சுட்டு இவர்கள் நம்மளை ஏமாற்றிக் கொள்கிறார்கள் அப்படின்னு மக்கள் நினைக்கிறதுல என்ன தவறு? ஏதாவது நம்ம கேட்டோம்னா பாசிச பாஜக உள்ள வந்துடும், பாசிச பாஜக உள்ள வந்துடும், இந்த ஒரு விஷயத்தை சொல்லியே கோடி கோடியாக கொள்ளடிச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்னு மக்கள் கேட்பார்களா இல்லையா? இப்போ இந்த டெண்டர் மேட்டர் வந்துருச்சா? இது இப்போ உங்களுக்கும் எனக்குமே தெரியுது, ஜூவியில் எழுதியிருக்காங்க. அரசியல் பொறுத்தல மக்களுக்கும் தெரியாமல் இருக்காது. இப்போ இடி அப்படியே சும்மா விட்டுருமா? அப்புறம் இடி வந்து பிடிச்சோன்னா ஐயோ இடி பிடித்து விட்டது எங்களை வந்து பழி வாங்கும் நினைக்கிறதுனா என்னங்க அது பழி வாங்குதுன்னு நினைக்குது? நீங்கள் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு வந்து பணம் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது மின்னணு ஆதாரமே இருக்குது. இன்றைக்கி வந்து பணம் வாங்கிட்டு ஒருத்தர் கேஷ் கொடுத்தீங்கன்னா அதை வந்து நிரூபிக்க முடியாது, அதே நிரூபிச்சிடலாம் இப்போ. ஆனால் நீங்கள் நேரடியாக உங்களுடைய அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆயிருக்கு.
இதையும் இல்லைன்னு நீங்கள் மறுக்கிறீங்க அப்படிங்கும்போது என்ன, இதில் எங்கே பாசிச பாஜக வந்து நமக்கு ஒன்றும் புரியலையே. அப்போ இந்த டெண்டர் விவகாரங்கள் விரைவில் பெரிய அளவுக்காக வரப்போகிறது. இதில் மாட்டக்கூடியவர்கள் லிஸ்ட்டில் முதன்மையாக இருக்கக்கூடிய 4 பேர் இருக்காங்களாம். ஒருத்தர் மதுரையை சேர்ந்தவர், இன்னொருத்தர் திருவண்ணாமலையை சேர்ந்தவர், இன்னொருத்தர் வந்து உணவுத்துறை, உங்களுக்கு தெரியும் யார் அப்படின்னு தெரியும். இன்னொரு யாருமே எதிர்பார்க்காத வகையில் ஆன்மீகமாக நம்ம மருத்துவமாக ரெண்டு மாட்ட போதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் நீங்களே சொல்லுங்களேன், லிஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடியவங்களில் மக்களே சாதாரணமாக சொல்கிறாங்க. நாங்கள் அது உங்கள் தொகுதியில் பார்த்துருப்பீங்க, சாதாரணமாக இருந்தவர்களாம் இந்த ரேஞ்சுக்கு போயிருப்பாங்க. அப்போ இவர்களுக்கெல்லாம் கடிவாளம் போடக்கூடியவர்கள் யார்? இவர்கள் அப்படியே விட்டுறலாம்னு நினைக்கிறீங்களா? மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதாவது என்னென்னா, இவங்க வந்து பசையை நிறையா சுருட்டுவாங்க. ஆனால் யாராவது புதுசாக ஒரு பிளேயர் வந்தால் அவங்கள திட்டுறது. கேட்டால் எடப்பாடி பழனிசாமி மோசம், வேலுமணி மோசம்ன்ட்டு. சரிங்க, அவங்க தான் மோசம்னு உங்களை கொண்டு வந்தால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்களே. இன்றைக்கி கஜானாவும் காலி, அதாவது அரசாங்கம் யார் தலைமையில் இயங்குதுன்னே தெரியாமல் ஒரு அரசாங்கம் இயங்கி கொண்டு இருக்கும்போது மக்கள் எப்படி பார்த்து கொண்டு இருப்பார்கள்? அதனால் இப்போ வந்து துரைமுருகன் சொல்கிறார், ஏதாவது ஒரு பிரச்சனை கேஸ் வந்துச்சுன்னா முடிந்தால் வழக்கு போடுங்கள். ஏன் அந்த துணிச்சல் வருது? அதாவது உங்கள் மேலே நீங்கள் வந்து வேலைக்கு வாங்கி, இப்போ செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த கண்டக்டர் டிரைவர்கிட்ட காசு வாங்கி பணப்பரிவர்த்தனைலாம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் முகுல் ரோஹித்துக்கும் கபில் சிபலுக்கும் ஒரு சிட்டிங்க 40-45 லட்ச ரூபா கொடுத்து வாதாட வேண்டியது. வாதாடிட்டு அந்த மிச்ச பணத்தை வச்சுட்டு சொகுசாக இருக்க வேண்டியது. நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் நீதி ஒரு நாள் வெல்லும் வெல்லும்னா, ஆமாங்க நீதி வெல்லுங்க, அது 30-40 வருஷம் ஆகும். ரொம்ப தெளிவாக துணிச்சலாக இருக்காங்க. நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, அண்ணா அறிஞர் அண்ணா சொல்கிற மாதிரி வக்கீலின் வாதம் ஒரு விளக்குன்னு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஓட்டையை வச்சு தப்பிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. இது மாற வேண்டும்ங்கிறது தான் வெகுஜன மக்களின் எண்ணம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.